வணக்கம், நான் உங்கள் ஜஸ்வந்த், அவினாஷி, திருப்பூர்லேருந்துங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 33 ஆடுங்க ஒரு கஸ்டமர் வந்து நம்மக்கிட்டேருந்து வாங்கியிருக்காருங்க. சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. இது 33 செம்மறி ஆடுங்க. பாருங்க, மீடியம் சைஸ் ஒரு 7 கொடுத்துருக்குங்க. கெடாய் ஒரு 12 கொடுத்துருக்குங்க. அப்புறம் இளம் ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு 4 எண்ணெய் கொடுத்துருக்குங்க. எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இது அவர் மார்க்கு அவர் கண்டுபிடிக்கிறக்காருங்க. பச்சை கலர்னா மீடியம் சைஸ்க்கு இதுங்க, ப்ளூ கலர்னால் கெடாயின்னு மார்க் பண்ணியிருக்காருங்க. அப்புறம் ரெட் கலர் பார்த்தீங்கன்னா சின்ன ஆடுங்க. இது போக உங்களுக்கு ஆடு ஏதாச்சும் கோழி வாத்து எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அற்புதமான ஆடுங்க இதெல்லாமே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ வந்து நம்ம ஃபார்ம் அப்டேட்டாக இருக்குங்க. அதுவும் பாருங்கள். நம்ம ஆடுங்க பற்றி எல்லாமே போடுவோம். Thank you.